கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மார்க்கெட்டுக்கு போனால் மீன் நாற்று அடிக்கும், நம்மளை வாழ்க்கை பிடிக்காது. நாராயணா என்ன செய்யுது? இது கோவிந்த நாமமோ இல்லை நாராயண நாமமோ சொல்லி என்ன பண்ணிடனா கடந்து போயிடணும். அவளை மீன் விற்கக்கூடாதுன்னு சொல்லாமா? நாம் என்ன பண்ணலாமா? நாம் என்ன பண்ணலாம்? ஒரு துளசியை அரிசி மூக்கு கிட்ட வச்சுன்னு போயிடலாம். மீன் நாற்று நமக்கு என்ன ஆகாது, வராது. அபிஷ்டு அவனுக்கு என்ன தான் பண்ணுவானுங்க, அந்த பணத்தை தின்றவெல்லாம் அப்படி தான் பண்ணிட்டு இருப்பா. அவளுக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. நம்ம பொம்மநாட்டியை விட்டு போன ஒரு ஆம்படையான் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கிறான். பொம்மட்டியா பொம்மநாட்டியாவே போன ஒரு ஆம்படையான் தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கிறான். அந்த மீன் வலை பார்க்குற போதெல்லாம் வயிறு எரிஞ்சு செத்துருக்கிறான். அந்த அளவுக்கு பெண் தன்மை வந்துருக்கிறான். நீங்கள் துளசியை கசிக்கு மூக்கில் வச்சுட்டேன்னா என்ன ஆகிறது இல்லை, மீன் நாத்தம் வரதில்லை. பிரச்சனை மூக்கு தான். மீன் நாத்தத்துக்கு காரணம் எது? ஐயா என்ன கேட்குறாங்க, நாராயணா என்ன சொல்கிறாருன்னா, நான் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியல, எனக்கு வயிற்றுலாயிது, நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் வருது. பிரச்சனை நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது தெரிஞ்சது தான். தெரியலன்னா என்ன ஆகுது இல்லை, நான் துக்கப்படுறதுக்கு காரணம் நான் சிந்திச்சிருப்பேன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்துச்சுன்னு முடிவு பண்ணிட்டேன். புள்ள வந்து மார்க்கு கம்மியாக இருக்குதுன்னு சொன்னான். நல்லா தான் இருந்தேன். ஆஃபீஸ்க்கு இன்றைக்கி வந்து இந்த முறை ப்ரொமோஷன் வந்துச்சு, போனஸ் வரப்போகுது, சந்தோஷமாக இருந்தேன். புரட்சி பெற்று பார்த்தேன், என் சந்தோஷத்தை தொலைச்சிட்டேன். புள்ள மார்க்கு கம்மியாக வாங்கிட்டா எனக்கு என்னவோ ஆகுது. புள்ள தானே மார்க் கம்மியாக வாங்கினா, அது யார் பிரச்சனை? அவன்ல அவன் ரொம்ப சந்தோஷமாக தாங்கிறான். எனக்கு என்ன புரிஞ்சிச்சு, என் புருஷன்தான் பாட்டு எழுதிட்டாங்க, என் புள்ள தான் டொடன் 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 நூற்றுக்கு நூறு தான் டொடன் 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 வாங்கலை அதனால் தாங்கலையே. இன்னும் கொஞ்ச நாள் போனாக்கா பிள்ளைங்க பா பரீட்சையில் பாஸ் ஆகணும்னா அப்பா அவங்க செத்தாலும் செத்துருவாங்க. அந்த மாதிரி எங்கன்னா கேள்விப்பட்டீங்களா? அந்த மாதிரி எங்கன்னா கேள்விப்பட்டீங்களா? ஆனால் மார்க்கு கம்மியாச்சுன்னா பிள்ளைங்க என்ன ஆயிடுது? இப்போ மார்க்கு கம்மியாச்சுன்னு செத்துச்சா அந்த புள்ள, அப்பா தீட்டு வரணும்னு செத்துச்சா? அப்போ என்ன சொல்லித்தரல? மார்க் வாங்காத ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்லித்தரவே இல்லை, அப்படித்தானே? அந்த மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டா எல்லாரும் எவா பார்த்தாலும் சொல்லிட்டா நெகட்டிவ் வைப்ரேஷன்டா அபிஷ்டா, அதனால என்ன ஆகுது?
நம்மள வாழ்க்கை அப்படி இல்லவே இல்லை. நாம் பூசாரி ஆகிட்டோம். துர்கையை பண்ணால் அதுக்கு அங்கே மந்திரத்தை தான் பண்ணோம். ஜெய ஜெய தேவி துர்கா தேவி துர்கா தேவி சரணம் அப்படிதானே. துர்கைக்கு போய் அவள் கோரை பல்லு வச்சுன்னுக்கிறா, அவள் க கடா வெட்டுறா, மாடு வெட்டுறா. நமக்கு என்ன வந்தது? மந்திரத்தை சொன்னோமா ஓரம் வந்தோமான்னு இருக்கணும். இல்லை மாடு வெட்டும்போது மட்டும் தூரம் வந்துடணும், இவ்வளோ தானே நம்ம வேலை. மாடு வெட்டிச்சு நம்ம கஷ்டப்படணுமா? நமக்கு என்ன பண்ணி வந்து போய்க்கிறோம்? அங்கே புரோகிதம் பண்ணி அங்கே மந்திரத்தை சொல்லி அந்த அந்த சிலைக்கு ஏதோ பண்ணிட்டு வரணும். அவள் தானே நம்ம வேலை. விட்டு விட்டு எதுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷனை வாங்கின்னு வந்தோம்? மாடோட வைப்ரேஷன் எனக்கு வந்துச்சுன்னா நியாயமா இது? இந்த வைப்ரேஷன் கிப்ரேஷன்லாம் கிடையாது. மனம் தந்திரசாலி, மனம் தந்திரசாலி கற்றுக்குது. என்ன பண்ணுதே? கற்றுக்குது. சந்தோஷமாக இருக்கக்கூடாது நான் கற்றுக்குச்சு. ஒருத்தன் எப்பவுமே நான் சந்தோஷமாக இருப்பேன்னு முடிவு பண்ணிட்டான்னு வச்சுக்க, உங்கள் மாமனார் செத்துட்டாரு, சந்தோஷம், ரொம்ப நேரம் பத்துந்தாரு. அதை பொண்டாட்டிக்கிட்ட தான் சொல்லக்கூடாது, ஏன் பிரச்சனை ஆகிடும். ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் கிரீஸ்லர் தேவைப்படுது துக்கமாக இருக்கிறதுக்கு. என்ன சரி வைப்ரேஷனா? நான் தான் காரணம். தெளிவான ஒன்றை கற்றுக்காத வரைக்கும் நான் துக்கப்பட்டு தான் இருப்பேன். எனக்கு தெளிவாக ஆயிடணும். நான் ஒரு ஆள் வந்துக்கிறேன், நானும் ஒரு நாள் சாவ போகிறேன். நான் யார்? என்னையும் அஸ்தியை ஆற்றுல கரைச்சிருவாளா இல்லையா? ஆ, அஸ்தியை ஆற்றுல கரைய போகிறா தெரிஞ்சிச்சு. ஆல்மா எப்படி தான் இருக்கலாம். சாகும் வரை சந்தோஷமாக இருக்குது தான். நாளைக்கு தூக்கு போடணும்னு கடைசி ஆசைன்னு கேட்டாக்கா, நாளைக்கு தானே தூக்கு போட போகிறேன், இப்போ ஏன் கேட்குறேன்றான். இப்போ அவனுக்கு என்ன நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்தது அவனுக்கு? வரல. மனம் தந்திரசாலி. அப்போ பில்லி பேய் பிசாசு சூன்யம்லாம் உள்ளே வந்துட்டா என்ன கதை? நீ ஒரு ஆள் இல்லை, ஒரு நூறு பேர் இருக்கிற யார் மூலியமாக உள்ளே வந்துட்டுக்கிறான். இந்த கல்யாண வீட்டுக்கு தேவையில்லாத ரெண்டு பேர் வந்துடுவான், பார்த்துக்கிறீங்களா? நம்ம ஒருத்தருக்கு மொழி வச்சிருப்போம், பத்து பேர் வந்திருப்பான். ஆனால் போகிற வழியில் சாப்பிட்டு போயிடலாம் வாடான்ட்டு அவன் வர சொல்லுவான், இரு இவர் நமக்கு என்னடா பண்ணுறதுன்னு. அளவு சாப்பாடுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா என்ன ஆகும்? ஏற்கனவே பந்தியில் ஆள் காலி ஆகினே இருக்குது, என்ன பண்ணுறது? சில கல்யாண வீட்டுக்கு போனீங்கன்னா பார்த்து நீங்களே வந்துடுவீங்க, அவ்வளோ கூட்டம் இருக்கும். பின்னாடி பின்னாடி நின்றுப்பாங்க, எப்படா சாப்பிட்டு வானா நம்ம வெளியே போயிடலான்ட்டு என்ன பண்ணுவான்? ஆமாம், மொய் வைக்காம கூட வெளியே போய் சாப்பிட்டுக்கலான்னு கூட முடிவு பண்ணுறவங்களும் உண்டு. அது அவங்க அவங்க பிரச்சனையை பொறுத்துது. இப்போ நான் துக்கமாக இருக்கிறதுக்கும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு யார் காரணம்? அப்போ நான் எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நான் எப்போதும் என்ன நானாகவே வச்சுன்னுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதை அதை தான் சொல்லி கொடுத்துக்கிறேன்.
ஒருவன் நான் நானாகவே இருப்பது எப்படி, அதை தான் சொல்லிக் கொடுக்குறேன். நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நானாகவே இருக்கணும். வேறெல்லாம் உங்களை வேறெல்லாம் ஆக மாட்டேன். இப்போ வேற எங்கன்னா போனீங்கன்னா நீங்கள் அவனா ஆகிறது எப்படின்னு கற்றுன்னு வருவீங்க. ஆமாம், அங்கே போனவுடனே வாழைக்காய் வெண்டைக்காய் முந்த முள்ளங்கி, ஆமாம் என்னென்ன காய்ங்க வகைகள் உண்டோ அவ்வளோ வகைகளும் தெரிஞ்சுன்னு வந்துடுவீங்க. இது வரைக்கும் கேள்விப்படாத கண்டங்கத்திரி கூட என்ன பண்ணுவீங்க, சொன்னாலும் சொல்லுவீங்க. ஆமாம், ஐயோ ஆன்மீகத்தில் நீ என்னப்பா ஐயா ஒரு அடிப்படை மட்டும்தான், பிஹெச்டி படிச்சவங்களாங்கிறாங்கன்னுவான் ஒருத்தன். இந்த மாதிரி மென்டலாங்கிறானுங்க. ஐயா வந்து ஒரு அடிப்படை தான், பிஹெச்டி படிச்சவங்களான்னு. அந்த மாதிரிலாம் என்ன ஆயிடுவீங்க? உங்களுக்கு வர அதான் பிடிக்கும். ஏன் மொத்தத்தில் உங்களை காணாமல் பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் ஒரு மோசமானவனு முடிவு பண்ணிட்டீங்க. யாருன்னா அழிச்சிருவாங்களான்னு போய் யாருக்கிட்டனா போய் காலில் வந்து என்ன ஆயிடுவீங்க? யார் அழிச்சுன்னு வருவீங்க? உங்களை சிதைச்சிருப்பீங்க. ஏற்கனவே நீங்கள் சிதைஞ்சு போயிருப்பீங்க. சாப்பிட்டா சரி, இது சாப்பிட மாட்டேன்னுவீங்க. இல்லை இது அது இது அதுன்னுவீங்க, இது சைவம்னுவீங்க, இது வைணவம்னுவீங்க. சைவ வைணவம் தானே சொல்லுவீங்க. ஆ ஆ ஓ, சைவம் அசைவமா? நம்மளை வாழ்க்கை அது புரியுதே இல்லை. நான் வைஷ்ணவம் பார்த்துக்கோங்க, எனக்கு சைவம்னா வைஷ்ணவம் தான் ஞாபகம் வரும், அசைவம் ஞாபகம் வராது. ம் நாம ராமாவே மீன் சாப்பிட்டா குகன் கிட்டேருந்து நால்வரோட ஐவரானோ ஐவரோட அறுவரானோலாம் சொல்லின்னு இருந்தா நம்ம குகனும் யார் தான் நமக்கு? ஆமாம், தேச ஃப்ரெண்டு தான், ம் தேச அபிமானிகள் தான் நாங்கள் ரெண்டு பேரும். அவள் தேனியும் மீனையும் கொடுத்தா நாங்கள் முகம் சலிக்காமல் சாப்பிட்டோம். கூட இருந்தவ தான் பேஜாராயிட்டா. ஆமாம், அவளுக்கு துளசியை மூக்கில் சொருவி இருக்கணும். இப்போ சொல்லுங்கள், சந்தோஷமா இருக்கலாமா இருக்கக்கூடாதா?
ரொம்ப ஆத்மா ரொம்ப ஆத்மா பலப்படும்.
பத்தியா, நம்ம ஆத்மா பலம் பண்ணணும். நமக்கு தெரியாது ஆத்மானா என்ன, அவருக்கு ஆத்மாலாம் தெரியுது. நம்ம எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டு அந்த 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 கத்துமா மூத்துமாலாம் விட்டுருங்கப்பா, மனசு உடம்பு உயிர் தாங்குதுன்னமா. இப்போ அவர் வந்து என்ன சொல்றாரு இப்போ? ஏன் அந்த அளவுக்கு அவர் அவரே எழுந்துட்டு இருக்கிறாரு. எங்கேயோ போன உடனே ஆத்மான்ட்டானுங்களா, இப்போ ஆத்மா பலம் வரணும். எனக்கு ஒரு பாட்டு தெரியும், ஆத்தும ரட்சிப்பை நீ அடையும்படி நாடு பீப் உள்ளே வர இன்றைக்கே மன்றாடு பீப், ஆத்தும ரட்சிப்பை நீ அடையும்படி நாடு, போதும் என்று சொல்லாதே போகும் இடம் வெல்லாதே, வா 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 பீப்பு அழைக்குது அவர் பீப்பு. கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, நாங்க எங்க நண்டு பிடிக்கணுமோ அங்க விட்டுருவோம். நண்டு தான் பிடிப்போம், நண்டு பிடிப்போம்னு சொல்லவே மாட்டோம். மனச மனசு மனச சஞ்சரரே, மனம் ஒரு குரங்கு. நீங்க எதையோ கத்துக்கணுன்னா அவருங்க என்ன துக்கத்தை கத்துன்னு வந்துட்டீங்க. உங்களுக்கு வலிக்குது.
இங்கே வலிக்கிறதுக்கான ஒரு சம்பவமும் இல்லை. என்ன கேட்டால் உடனே என்னை குத்தி காமிக்காதீங்க வலிக்கலையான்ட்டு. உடம்பு குத்துனா என்ன தான் ஆகும்? வலிக்கும். வலியை கூட கொண்டாட்டமாக்கிக்க முடியும். நல்லா எப்படி அழலான்ட்டு. செத்துட்டா என்னன்னா சொல்லி அழுதுக்கிறாங்க. பந்தல் இல்லை பாவக்கா, பந்தல் இல்லை பாவக்கா, போகும்போது பார்த்துக்கலாம், போகும்போது பார்த்துக்கலாம், வடக்கால வாழகொலை, வடக்கால வாழகொலை, நானும் தான் பார்த்துருக்கேன், நானும் தான் பார்த்துருக்கேன், தெற்கால வாழகொலை, தெற்கால வாழகொலை, நானும் தான் பார்த்துருக்கேன், நானும் தான் பார்த்துருக்கேன், வடக்க நீ வச்சிக்கோ, தெற்க எனக்கு குத்துரு. சா வீட்டில் என்ன பண்ணிக்கிறாங்க? போகும்போது ஆட்டையை போகிறதுக்கு போட்டுக்கிறாங்க.
கல்யாணத்துலையும் சரக்கு அடிச்சு குத்துப்பாட்டு, சாவுலையும் சரக்கு அடிச்சு குத்துப்பாட்டு.
ஆ ஆ நல்லா தானே இருக்கலாம். நீங்கள் நாகரிகமான குடும்பத்தில் பிறந்துட்டு இருப்பீங்க. ம் உங்களுக்கு சந்தோஷம் வராது. நம்ம அப்படி கிடையாது பாருங்களேன், சந்தோஷமாக இருக்கிறதுக்குன்னே பிறந்தோம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.